சாராயம். இந்த திமுக அதிமுக கட்சிகள் சாராயம் விற்று ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் அரசாங்கம் அமைந்தால் விவசாயம் செய்து ஆட்சி செய்யப்படும். விவசாயம் செய்தல் அரசாங்க தொழிலாக மாற்றப்படும். ஆடு மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல் போன்றவைகள் அரசாங்க பணியாக மாற்றப்பட்டு அனைவருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். 10 ஏக்கரா 20 ஏக்கரால ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைத்து அதில் அரசாங்க வேலை உருவாக்கப்படும். இதன் மூலமாக அனைவருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கலாம். இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுக அதிமுக கட்சிகள் கொலை செய்வதை குல தொழிலாக மாற்றி தினமும் ஒரு கொலை நடக்கும் அளவிற்கு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளார்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்காமல் கஞ்சா விற்பதற்கும் சாராயம் விற்பதற்கும் இளைஞர்களை அடிமையாக்கி அவர்களின் திறமைகளை வீணடித்துக் கொண்டிருக்கும் இந்த திமுக அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்து உறவுகள் விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இளம் வயது மரணங்கள். இப்ப நாட்டில் பார்த்தீங்கன்னா இயற்கை மரணம், வயசாகி சாகிறத விட இளம் வயதிலே செத்து போறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இயற்கை எழுதினார் அப்படின்ற போஸ்டர் ஒட்டி பார்த்துருப்பீங்க. அந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் இளம் வயது மூஞ்சதாக இருக்கும். ஒருத்தர் கூட வயசாகி சத்த மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம சூழ்நிலை இருக்கு. சுத்தமான காற்று இல்லை, சுகாதாரமான உணவு இல்லை. சுத்தமான காற்றுக்கும் சுகாதாரமான சத்தான உணவுக்கும் நாம் தமிழரின் சின்னமான விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியிலும் போட்டியிடும். யாரு கூட கூட்டணி இல்லை. 117 பெண்கள், 117 ஆண்கள் தனித்து போட்டி. ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டார்கள், தனித்து போட்டியிடுகிறார்கள். பெண்கள் 117 இடம். அதாவது நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் தான் நாட்டையே வழிநடத்த போகிறார்கள், பெண்கள் தான் ஆட்சி செய்ய போகிறார்கள். அதனால்தான் 117 இடம் பெண்களுக்கு கொடுக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். பெண்கள் நாட்டின் கண்கள்.